To U K K money maker. இன்றைக்கி நம்ம எஸ்பிஓவில் எப்படி ஐடிஆர் ஃபைல் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தலாம். ஐடிஆர் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறதுக்கு நம்ம இப்போ வந்துட்டு ஃபார்ம் ஃபில்அப் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இந்த இதை வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகாமல் இருக்கலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது யூஸ் ஆகும், தெரியாமல் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு அனுப்பிச்சி வைங்க. அப்போ தான் இந்த இந்த வீடியோவை பார்த்து கரெக்டாக அவங்களால பண்ண முடியும். ஓகேங்களா? அதே மாதிரி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை மறக்காமல் தட்டுங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த இடத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா S B O income tax சர்வீசஸ்னு இருக்குது. So S B O income tax services இதை வந்துட்டு நம்ம டச் பண்ணிக்கிறோம். இப்போது டச் பண்ண உடனே என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். Okay, four nought four error. Okay, இந்த இடத்துல இப்படி தான் வரும்.
Okay team members.
ஸோ வந்துட்டு இந்த இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்துட்டு ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இதுக்குள்ளே அப்படியே கீழே போனோம்னா இப்படி தான் இருக்கும். இது ஒன்றும் இல்லை, இதெல்லாம் எஸ்பிஓடது. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வீடியோ இருக்கும். இது ஃபுல்லாக பார்க்கறனால பாருங்கள், இது ரொம்ப ஈஸியான மெத்தடாக தான் இருக்கும். சரிங்களா? சரி, ஓகே, டன். அதுக்கப்புறம் அப்படி இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி வந்திங்கன்னா இந்த இடத்துல எது எதுக்கு என்னென்ன காஸ்ட்டுன்னு போட்டிருக்காங்க. சரிங்களா? இது ஒரிஜினல் காஸ்ட், இது வந்துட்டு எஸ்பிஓவில் வேலை செய்கிறவங்களுக்கு உண்டான காஸ்ட்டு. ஓகே, பேன் கார்டுக்குன்னா முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா, income tax services I T R file பண்ணுறதுனா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணுறதுனா உங்களுக்கு மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. Okay, done. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேட் வாலெட்டில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது எல்லாமே வந்துடும் இந்த இடத்துல. ஸோ நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணிங்கன்னா இந்த அமௌண்ட் வந்துட்டு டிடெக்ட் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ அதை வந்துட்டு ரெடியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் அப்ளிகேட் வாலெட்டில் பேலன்ஸ் இருக்கணும், இருந்தால் மட்டும்தான் பண்ணணும். முதல்ல அப்ளிகேட் வாலெட்டில் எல்லா பேலன்ஸும் மாற்ற பாருங்கள். ஓகேங்களா? இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிளான் பிளானை வந்துட்டு செலக்ட் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல ஒரு சின்ன அம்புக்குறி இருக்குது. ஸோ இதை வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஐடிஆர் ரிட்டர்ன் ஃபைல் ஃபில்லிங் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஸோ இதை வந்துட்டு டச் பண்ணிக்கலாம். அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி போட்டிருக்கு. அடுத்து உங்களுடைய நேம் கேட்குது, நேமும் போட்டலாம். ஓகே, டன். என்னோடதில் ஆட்டோமேட்டிக்காக ஃபில்லப் ஆகுது. சரி, ஓகே, டன். இந்த இடத்துல டேட் ஆஃப் பர்த் கேட்குது. டேட் ஆஃப் பர்த் அப்படிங்கிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிம்பிளான விஷயம்தான். டேட் ஆஃப் பர்த் அப்படிங்கிறது நீங்கள் ஈஸியாக செலக்ட் பண்ணிக்கலாம். எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பாருங்கள், இந்த இடத்துல வந்துட்டு இயர் இருக்கும். சரிங்களா? முதல்ல வருஷத்தை செலக்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ஈஸியாக செலக்ட் பண்ணிக்கலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் செலக்ட் பண்ணுறேன். அதே மாதிரி ஒரு இப்போ வந்துட்டு எந்த மந்தில் நீங்கள் பிறந்தீங்க அப்படிங்க இங்கே வந்துடும். இந்த சைடில் ரெண்டு அம்புக்குறி இருக்கும், இந்த பக்கம் அந்த பக்கம். ஸோ நம்ம வந்துட்டு இந்த பக்கம் செலக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம இந்த பக்கம் தான் இப்போ செலக்ட் பண்ணணும், ஏன்னா டிசம்பர் மந்த்து. ஸோ எதை வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணி உங்கள் மந்த் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்துட்டு நான் ரேண்டமாக தான் ஒரு மந்த் எடுக்கிறேன். அதே மாதிரி ரேண்டமாக ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ வந்துட்டு ரேண்டமாக ஒரு டேட்டு ஓகே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அது கீழே செட் அப்படிங்கிற ஆப்ஷன் வருது, அதையும் செட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், அவ்வளோதான், டேட் அங்கே வந்தாச்சு. ஓகேங்களா?
ஓகே, சாரி கைஸ், தும்மல் வந்துருச்சு அதுக்குள்ளே. Okay, Aadhaar registered mobile number. நீங்கள் எல்லாருமே ஆதார் கார்டில் ஒரு ந ஒரு மொபைல் நம்பரை ரெஜிஸ்டர் பண்ணியிருப்போம் நம்ம எல்லாருமே. ஸோ அந்த நம்பர் வேணும். ஏன்னா இதுதான் ஓடிபி வர்றதுக்கான உங்களுக்கு ஒரு நம்பர். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்துட்டு ஆதார் நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். ஓகே, ஆதாரில் போட்டால் மொபைல் நம்பரை ரெஜிஸ்டர் பண்ணணும். நானும் இப்போ அதையும் வந்துட்டு ரேண்டமாக நான் ஏதோ ஒரு நம்பரை வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா பத்து நம்பர் இதில் இருக்கணும். பத்து நம்பர் இருந்தால் தான் இதை வந்துட்டு செலக்ட் பண்ண முடியும். ஓகே, அடுத்து வந்துட்டு உங்களோட ஜிமெயில் ஜிமெயில் ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு இதாயிரும். ஸோ அதனால் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால் அந்த ஜிமெயிலை வந்துட்டு அப்படியே விட்டுட்டேன். அடுத்து வந்துட்டு கான்டாக்ட் நம்பர், நீங்கள் கையில் எந்த நம்பர் வச்சுருக்கீங்களோ அதையும் வந்துட்டு நீங்கள் கான்டாக்ட் நம்பராக போட்டுக்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே, கான்டாக்ட் நம்பரும் போட்டாச்சு. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் பாஸ்வேர்டு. இந்த இன்கம் டேக்ஸ் பாஸ்வேர்டு அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு ஆல்ரெடி இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணியிருக்கீங்க, வேறு எங்கேயோ ஃபைல் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அங்கேயே இதை ஃபைல் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், இல்லை அதையும் சேர்த்து இங்கே ஃபைல் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். அப்போ உங்களோட ஆடிட்டர்கிட்ட அந்த பாஸ்வேர்டை வாங்கி இங்கே அந்த பாஸ்வேர்டை போடணும். பாஸ்வேர்டை போட்டிங்கன்னா இவங்களே எல்லாமே பண்ணி தந்துடுவாங்க உங்களுக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்டர் பேன் நம்பர். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ இந்த என்டர் பேன் நம்பர் அப்படிங்கிறத கூட நீங்கள் வந்துட்டு சிம்பிளாக இந்த இடத்துல உங்களோட பேன் நம்பர் போடணும். நான் என்னோடய பேன் நம்பரை வந்துட்டு நான் போட்டுக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நான் பேன் நம்பரை மாற்றி தான் கொடுத்துருக்கேன். ஏன் அப்படின்னா இது வந்துட்டு வீடியோ வீடியோவில் வந்துட்டு நம்ம ஒரிஜினல் எதுவுமே தரக்கூடாது, அதனால நான் வந்துட்டு அப்படி பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்து வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல சூஸ் ஃபைல் அப்படிங்கிறது வந்துருச்சு. ஸோ சூஸ் ஃபைல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த இடத்துல சூஸ் ஃபைல். ஓகேங்களா? இதை வந்துட்டு செலக்ட் பண்ணிங்கன்னா போதும். செலக்ட் பண்ண உடனே பாருங்கள், இப்படி தான் வரும் ஃபைல். இந்த ஃபைலில் கீழே இருக்குது பார்த்தீங்களா, அது அதில் வந்துட்டு ஃபைலுங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த ஃபைலுங்கிற ஆப்ஷனை டச் பண்ணுங்கள். டச் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இப்படி தான் வரும். உங்களோட ஃபைல்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆயிரும். இப்போ நான் வந்துட்டு ரேண்டமாக தான் ஆக்சுவலாக நான் வந்துட்டு வீடியோ பண்ணுறதுனால என்னோடய ஒரிஜினல் எதுவுமே நான் தரல, எல்லாமே வந்துட்டு என்னோடய டூப்ளிகேட் தந்துருக்கேன். ஸோ இப்போ வந்துட்டு இந்த ஃபைலை வந்துட்டு செலக்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. பண்ணியாச்சு, அவ்வளோதான். பேன் கார்டு நம்பர் போட்டாச்சு, பேன் கார்டு ஃபைல் செலக்ட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்துட்டு ஆதார் கார்டு நம்பர் வந்துட்டு போடணும். அதையும் நான் ரேண்டமாக தான் போடுறேன். ஸோ நீங்கள் வந்துட்டு உங்களுடைய ஆதார் கார்டை நீங்கள் வந்துட்டு கரெக்டாக பதிவு பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து வந்துட்டு இதுலேயும் அதே மாதிரி சூஸ் ஃபைல் இருக்கும். சேம் மெத்தட் தான். சூஸ் ஃபைலை டச் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல ஃபைலுங்க இந்த இடத்துல ஓப்பன் ஆகும். அந்த ஃபைலுங்க ஓப்பன் ஆச்சுன்னா நீங்கள் வந்துட்டு இந்த இடத்துல ரேண்டமாக அதே மாதிரி ஒன்று செலக்ட் பண்ணிக்கிறீங்க. அவ்வளோதான், முடிஞ்சு. ஸோ அடுத்து கம்ப்ரஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ கம்ப்ரஸ் பண்ணுறதுனால தான் நம்ம அவங்களுக்கு வந்துட்டு தெளிவாக தெரியும். அவங்க வந்துட்டு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் கூட அவங்க வந்துட்டு ஒவ்வொன்றா உன்னிப்பாக பார்க்க முடியும். ஸோ அந்த கிளிக் கேர் அப்படிங்கிறத வந்துட்டு டச் பண்ணுறீங்க.
டச் பண்ண உடனே அதே மாதிரி ஃபைல் தான் ஓப்பன் ஆக போகுது. பட்டு இந்த இடத்துல வந்துட்டு அப்லோட் ஃபைல்ஸ் அப்படிங்கிறத வந்துட்டு காமிக்கும். ஸோ அப்லோட் ஃபைல்ஸை டச் பண்ணுங்கள். டச் பண்ண உடனே மறுபடியும் அந்த ஃபைல் ஓப்பன் ஆகும். அந்த ஃபைலை டச் பண்ணுங்கள். ஃபைலை டச் பண்ண உடனே இந்த இடத்துல இதே மாதிரி தான் இப்படி தான் வருதும். ஸோ இந்த இடத்துல உங்களோட ஆதார் கார்டை நீங்கள் வச்சுருப்பீங்க. உங்களோட கேலரியில் ஆதார் கார்டு, பேன் கார்டெல்லாம் வச்சுருக்கணும். ஸோ அதை எடுத்து அந்த இடத்துல போட்டுக்கிறீங்க. இப்போ பாருங்கள், கம்ப்ரஸ் ஆயிடுச்சு. இப்போ கம்ப்ரஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த இடத்துல டவுன்லோட் ஆயிடுச்சு. சரிங்களா? மைனஸ் எயிட் பர்சன்டேஜ் வந்துருச்சு. ஸோ இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தது இந்த இடத்துல வந்து பார்க்குறீங்க, இது வந்துட்டு கரெக்டாக ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு இந்த மாதிரி கரெக்டாக ஆயிடுச்சான்னு நீங்கள் வந்துட்டு செக் பண்ணிக்கலாம். அதில் என்ன இருக்கோ அது இங்கே வந்துட்டு வரும். ஓகேங்களா? ஸோ இங்கே என்ன இருக்கோ அது வந்துட்டு இங்கே வரும். ஸோ இது வந்துருச்சுனாலே நீங்கள் கம்ப்ரஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அடுத்து வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல அப்ளைங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த அப்ளைங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா வேலை முடிஞ்சுங்க, அப்ளை பண்ணியாச்சு, அவ்வளோதான். உங்களோட இந்த பேஜில் வேலை முடிஞ்சு அடுத்து ரிட்டன் வந்துடுங்க. வெளியே பின்னாடி வந்துடுங்க. இந்த இடத்துல இருக்கு இல்லைங்களா, இந்த பட்டன் டச் பண்ணி பின்னாடி வந்துடுங்க. பின்னாடி வந்துட்டிங்கன்னா முடிஞ்சதுங்க. இப்போ எல்லாமே சரியாக இருக்கா அப்படிங்கிறது ஒரு தடவை பார்த்துருங்க. ஓகேங்களா? ஸோ இந்த சரியாக இருக்கா அப்படிங்கிற ஒரு தடவை உங்கள் இப்போ உங்கள் பிளானு, எந்த பிளான் எடுத்திருக்கீங்க, ப்ரொஃபைல் ஐடி, பேர் and date of birth, Aadhaar registered number, அப்புறம் உங்களோட மெயில் அட்ரஸ், அப்புறம் கான்டாக்ட் நம்பர். இப்போ கையில் என்ன நம்பர் வச்சுருக்கீங்களோ அந்த contact number, income tax password இருந்துச்சுன்னா பாஸ்வேர்டு, அப்படி இல்லாட்டி விட்டுருங்க அதை. அடுத்து வந்துட்டு பேன் நம்பர், அடுத்து வந்துட்டு ஆதார் நம்பர், இதெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு கடைசியாக வந்து சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷனை டச் பண்ணிட்டிங்கன்னா வேலை முடிஞ்சுங்க. பட் நான் வந்துட்டு அந்த சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷனை நான் டச் பண்ணல. ஏன் அப்படின்னா இந்த சப்மிட்டுங்கிற ஆப்ஷனை டச் பண்ணால் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா எனக்கு வந்துட்டு மைனஸ் ஆயிரும் என்னுடைய அஃப்ளிகேட் வாலெட்லேருந்து. ஸோ நான் வந்துட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ நான் பண்ணது உங்களுக்கு வீடியோ பண்ணியிருக்கேன். ஜஸ்ட்டு என்னோடய இன்ஃபர்மேஷன் எதுவுமே தெரில, இப்படி தான் பண்ணணும், இந்த இடத்துல இதை தான் போடணும் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும்தான் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் நான் சப்மிட்டுங்கிற ஆப்ஷனுக்கு நான் போகலை. ஓகேங்களா? ஸோ இவ்வளோதாங்க விஷயம். அதனால் நீங்கள் வந்துட்டு தைரியமாக ஐடிஆர் ஃபைல் பண்ணால் இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. பெருசாக நீங்கள் ஒன்றும் பெரிய இது பண்ண வேண்டியதில்லை, ஒரி பண்ணிக்க வேண்டியதில்லை. இவ்வளோ தான். இதை பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சு. அதுக்கப்புறமா அவங்களே உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. எப்படி காண்டாக்ட் பண்ணுவாங்க, என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாமே வந்துட்டு எஸ்பிஓவில் சொல்லுவாங்க. நாங்களும் எங்களுடைய சேனலை சொல்லிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் எல்லாருமே இதை வந்துட்டு ப இது பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யூஸ் ஆகாட்டியும் அடுத்தவங்களுக்கு யூஸ் ஆகும். ப்ளீஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். Thank you.